திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் விவசாயிகளுக்கு எதிராக பல காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் சுமார் 40 விவசாயிகள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் தீவிரவாதிகளால். இந்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசித்து விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கப்பட எல்லா தேசங்களிலும் அவருடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் போகோ ஹராம் தீவிரவாதிகளால் விவசாயிகள் 40 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போர்னோ மாகாணத்தில் உள்ள மோகுன்னே கிராமத்தில் விவசாயிகள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். விவசாயத்தில் நவீனமயமாதலை கொண்டு செயல்படும் விவசாயிகள் வசிக்கும் கிராமங்களில் புகுந்து கும்பல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தொடர்ந்து விவசாயிகளுக்கு எதிரான காரியங்கள் தேசத்தில் தேசங்களில் ஏற்படுகிறதை எண்ணி வருத்தப்பட வேண்டியது இருக்கிறது. விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கப்பட, அவருடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அவருடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்படாமல் நிறைவேற்றப்பட ஜெபிக்க இருக்கிறோம். விவசாயிகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற விவசாயிகளுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வாதிக்கப்பட ஜெபிக்கிறோம். இந்தியாவிலும் தொடர்ந்து விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்து போராடி கொண்டிருக்கிறதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மத்திய அரசு அதிலே தலையிட்டு ஆண்டவரே அவருடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற ஆண்டவரை நீங்க கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நைஜீரியாவில் 40 விவசாயிகள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் தீவிரவாதிகளால் என்று கூறப்பட்டிருக்கிறதப்பா. தொடர்ந்து ஆண்டவரை எந்த விதத்திலும் ஆண்டவரை விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடிய எந்த காரியமும் தேசத்தில் தேசங்களில் நடைபெறாதிருக்க அவர்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். வன்முறையை தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட ஜெபிக்கிறோம். நைஜீரியாவில் நடைபெற்றது போல எந்த சம்பவம் எந்த இடத்திலும் நடைபெறாதபடி பாதுகாத்தருளுங்க. நைஜீரியாவிலும் இந்த காரியத்தில் அரசாங்கம் தலையிட்டு விவசாயிகளுடைய நலனில் அக்கறை கொண்டு அவர்கள் கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்கப்பெற, குற்றம் செய்தவர்கள் சரியாக ஆண்டவரை கண்டுபிடிக்கப்பட்டு ஆண்டவர் வரும் நாட்களில் இப்படிப்பட்ட குற்றங்கள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தீவிரவாதத்தை வன்முறை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சத்துருவின் கிரியைகள் முற்றிலும் முடக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.